Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வித்தியாசமான ஒரு தொக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுண்டக்காய் தொக்குங்க. எப்போவுமே சுண்டக்காய், மணத்தக்காளி இதெல்லாம் போட்டு வத்த குழம்பு தான் வைப்போம். அதுக்கு பதிலாக இன்றைக்கி வித்தியாசமாக தொக்கு பண்ணலாம். எக்ஸலண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டிய ரெசிபிங்க. கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் அரை ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மிளகு, அஞ்சு காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு எள்ளு எல்லாத்தையும் சேர்த்து இப்போ வறுத்து விடணும். ட்ரை ரோஸ்ட்டு தான், எண்ணெய் சேர்த்தாமல் வறுக்கணும். நல்லா வாசனை வந்து கலர் மாறுற வரைக்கும் வறுத்து விடணும். மல்லி, மிளகு, எள்ளு எல்லாம் சேர்த்து வறுக்கும்போது வாசனை கம கமன்னு அருமையாக இருக்கும். நல்ல வாசனை வந்து கலர் அப்படி மாறணும் பாருங்கள். அப்படியே பருப்பு வந்து பொன்னிறமாக மாறி எள்ளும் பொரிய ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். இது எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பாருங்கள் இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இது இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். வத்த குழம்புனாவே நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் விட்டால் தான் அதோட ஒரிஜினல் டேஸ்ட்டே வரும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சுண்டக்காய் வத்தல் சேர்த்துறேன். நீங்கள் வந்து மணத்தக்காளி வத்தல் சேர்த்துறதுனாலும் சேர்த்தலாம், இல்லை ரெண்டும் கலந்து சேர்த்துறதுனாலும் சேர்த்திக்கலாம். இப்போ வத்தல் நல்லா பொரியணும். அப்படியே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே இதை எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ அதே வாணலியில் இன்னொரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இது கூட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தொக்கை ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அப்புறம் விடவே மாட்டீங்க. அடிக்கடி செஞ்சு வச்சுருவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். புளித்தண்ணி அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இப்போ புளித்தண்ணி கொதிக்கும் போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஒரு சின்ன கட்டி அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லமும் இதுக்கு சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம்.
எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா புளித்தண்ணி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். நல்லா கொதிச்ச உடனே இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை சேர்க்கும் போதே வாசனை அவ்வளோ நல்லா வருது. இதே மாதிரி சுண்டைக்காய்க்கு பதிலாக மணத்தக்காளி போட்டும் பண்ணலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் அலசி அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை பெருசாக வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா அப்படி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். அப்படி கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே கொதித்து கொதித்து நல்லா அப்படி சுண்டி வரணும். அப்படி தொக்கு பதத்துக்கு வரணும். திறந்து பார்க்கலாம் பாருங்கள். அப்படியே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். நடுவில் அப்படியே ரெண்டு மூணு தடவை திறந்து கலந்து கொடுக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே தொக்கு பதத்துக்கு கெட்டியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வரணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணாலும் அது ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிச்சு தான் கொஞ்சம் அடங்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது மேலே மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படியே நல்லெண்ணெயை ஊற்றி விடலாம். இது மேலே இப்போ பொரிச்சு வச்சுருக்கிற சுண்டக்காய் வத்தலை சேர்த்துக்கணும். பார்க்கவே அப்படியே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, அப்படியே அருமையாக கம கமன்னு சுண்டைக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படியே சுட சுட சாப்பிட்றத விட நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டா டேஸ்ட் இன்னும் அருமையாக இருக்கும். நல்லெண்ணெயில் அப்படியே ஊற ஊற டேஸ்ட் அருமையாக இருக்கும். சூடாக சாதத்து மேலே போட்டு இதையை கலந்தும் சாப்பிட்லாம். இல்லைன்னா தயிர் சாதத்துக்கு போட்டு தொட்டுட்டும் சாப்பிட்லாம். அப்படி டேஸ்ட் அப்படியே அமிர்தமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.